இந்த மாகாணத்தின் தலைவிதியை மாற்ற வேண்டும் என்று புறப்பட்டு ஓரளவு வெற்றி கண்ட முதலாவது முதலமைச்சரின் அடிப்படையிலும் ஈஸ்டர் படுகொலை இலங்கையிலே இடம்பெற்று இருநூற்றி அறுபதுக்கு அதிகமான உயிர்கள் பறிக்கப்பட்டு நானூறுக்கு அதிகமானவர்கள் கொல்லப்பட்டு அதில் நாற்பத்தைந்துக்கு அதிகமான வெளிநாடுகள் கொல்லப்பட்ட ஒரு சம்பவம் நடந்தது இலங்கைக்குள்ளே என்றாலும் மட்டக்களப்பு மாநகரத்தில் நடந்தது. மட்டக்களப்பை மட்டக்களப்பில் பிறந்து வாழ்ந்த இளைஞர்கள் அதுக்கு பின்னணியும் உயிர் தியாகம் செய்தார்கள் என்ற பொழுதுதான் மிகவும் அதிர்ச்சியான பக்கங்களை தேட வேண்டிய தேவையும் கட்டாயம் இருந்தது. இப்படியான சம்பவங்கள் எதிர்காலத்திலே நிகழக்கூடாது என்பதுதான் எம்முடைய எதிர்பார்ப்பு. அல்லது தீவிர பற்றாளர்கள், மத பற்றாளர்களுடைய செயற்பாடாக இருக்கலாம். இலங்கை போன்ற பல்லின மக்கள் வாழுகிற சூழலை இது இன்னும் ஒரு முறை ஆட்டம் காண வைக்கக்கூடாது என்பது என்னுடைய எதிர்பார்ப்பாக இருந்தது. இஸ்லாத்தை பின்பற்றுகிற மக்கள் எள்ளளவு தானம் மனமுடைந்து போடா கூடாது, அல்லது என்னை ஒரு மத தீவிரவாதியாக அல்லது இன தீவிரவாதியாக எங்காவது கருத்துரை வந்துவிடக்கூடாது. மிக கவனமாக மிக நீண்ட காலமாக ஒவ்வொன்று ஒன்றாக பார்த்து சரி செய்வதிலே காலமும் நேரமும் கடந்து போனது. அந்த அடிப்படையில் இந்த ஈஸ்டர் படுகொலை இனமத நல்லிணக்கம் அறிதலும் புரிதலும் என்கிற புத்தகம் ஒரு தெளிவை கிழக்கு மாகாணத்திலே ஏற்படுத்தினால் போதும் என்பது.